போன் குடுமா.
அப்பா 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 ப்ளீஸ் பா, அப்பா அப்பா இது ஒரே ஒரு டைம் பா, ப்ளீஸ் பா.
எப்ப குடுமா, எமர்ஜென்சிமா, ஒயர்மேனுக்கு போன் பண்ணோம், கரண்ட் வேற ஆஃப் ஆயிடுச்சு, ராத்திரி இருட்டா இருக்குல்ல வீடுலாம்.
அப்பா ப்ளீஸ் பா, அப்பா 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 ப்ளீஸ் பா,
குடு சாமி, போன் சொன்னா கேளுமா, குடுமா.
அப்பா அப்பா ப்ளீஸ் பா, அப்பா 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 ப்ளீஸ் பா, அப்பா அப்பா ப்ளீஸ் பா, ப்ளீஸ் பா,
நீ விளையாடிட்டு இருக்கிறதுக்கு தான் போனா, இங்க எம- இருட்டா இருக்கா இல்லையா வீடு?
அப்பா அப்பா ப்ளீஸ் பா,
ஏமா இப்ப போன் பண்ணாவே அவர் வரதுக்கு லேட் ஆகுமா, குடுமா.
அப்பா அப்பா ஒரே ஒரு டைம் பா, ப்ளீஸ் பா, அவுட்டுப்பா.
சில மாதங்களுக்கு பிறகு.
இந்தம்மா கண்ணாடி. அதிகமாக இனிமேல் ஃபோன் யூஸ் ஆப்ரேட் பண்ணாதீங்க, கண்ணு போயிடும். ஏற்கனவே க போட்டுக்கோங்க.
என்னங்கப்பா ஃபோனு?
போன் அதிகமா யூஸ் பண்ணா இதே பிரச்சனை தான். யார் சொன்னா கேக்குறீங்க? படி, இனிமே கண்ணாடி வரைக்கும், கடைசி வரைக்கும் இனிமே கண்ணாடி தான்.